அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நமக்கு குண்டலனி விழிப்படைஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். பொதுவாவே எல்லாருக்குமே தனக்கு குண்டலனி விழிப்படைஞ்சிருச்சா இல்லையாங்கிற சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். அதாவது குண்டலனிங்கிறது உங்களுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மூலாதார சக்கரம் விழிப்படைஞ்சாவே உங்களுக்கு குண்டலனி விழிப்படைறதுக்கான ஒரு ஆரம்ப ஸ்டேஜா உங்களுக்கு இருக்கும். சகஸ்கர அளவுக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மூலாதாரத்துல இருக்கப்ப உங்களுக்கு விழிப்படைஞ்சதா இல்லையானே தெரியாத நிலைமை உங்களுக்கு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான சில அறிகுறிகள்: பிராண வாயுவோட ஆபண வாயு கலந்து மகா வாயு உண்டாகிறது தான் உங்களுக்கு குண்டலனி விழித்தெழுறதுக்கான ஒரு அறிகுறியா இருக்கும். இதை சாதகம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பார்வை ஒரு புதுவிதமான பார்வையா தெரிய ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்தையே அவங்க பாக்குற விதம் அவங்களுக்கே மாறுபாடா இருக்கும். அவங்க ஒரு சின்ன பையனா இருந்தாலுமே அவங்களுக்கு பல விதமான கருத்துக்கள் அவங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். ஒருத்தர் ஆணவமா பேசினாலுமே அதற்குரிய கருத்துக்களை அவர் சரியா பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை அவருக்கு வர ஆரம்பிக்கும். அவருடைய பார்வை மிகவும் உயர்ந்த ஒரு பார்வையா இருக்கும். அதாவது இப்ப ஒருத்தங்களுக்கு குண்டலனி விழிப்படைஞ்சிருச்சுன்னா அவங்க யாரையும் எதை பத்தியும் கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதே போல தனக்கு குண்டலனி விழிப்படைஞ்சிருச்சு அப்படிங்கிற வார்த்தை அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்களுடைய மனசை பொறுத்தளவுக்குலாம் அவங்களுக்கு என்ன தேவை, அதாவது ஆன்மீகத்தோட அடுத்த கட்டம் என்னவோ அதை நோக்கி அவங்க முன்னேறுவாங்களே தவிர தேவையில்லாத வாக்குவாதங்களை இருந்து அதை தேவையில்லாம பயன்படுத்தவும் மாட்டாங்க. ஒருத்தருக்கு குண்டலனி விழிப்படையக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, முறையான பயிற்சியான பிராணாயாமத்தினால மட்டும்தான் அதை விழிப்படைய முடியும். அதற்காக வாசி யோகம், ராஜயோகம் இப்படின்னு பல முறை இருக்கு. சில பேருக்கு சில ஆக்சிடென்ட் மூலியமாவே குண்டலனி விழிப்படைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த உயிரிய நிலையை அடைய முடியும். சுழுமுனைக்கு போகக்கூடிய ஒரு வாயுவானது ஒருத்தங்க இறந்து விட்டதா சொல்லக்கூடிய நிலையில இருக்கிறவங்கள அவரு பார்த்தாலுமே அவங்க எப்ப இறக்க போறாங்க அப்படிங்கிறத அவர்னால சொல்ல முடியும். அவரோட உடம்புல இருந்து எந்த வழியா அந்த வாயு வெளியேறிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர்னால தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது, அவங்க உடம்புல பாம்பு ஊர்வது போல ஒரு உணர்வு இருக்கும். தவளை தத்தி தாவி செல்றது போல ஒரு உணர்வு இருக்கும். இல்லாட்டி பறவை பறந்து இடமாறுறது போல ஒரு உணர்வு இருக்கும். இல்லாட்டி மின்னல் ரொம்ப வேகமா விரைஞ்சு போற மாதிரி ஒரு உணர்வு, இல்லாட்டி குரங்கு தாவி குதிப்பது போல சில உணர்வு. இந்த அஞ்சு உணர்வுல ஏதாவது ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இது போல அவங்க முதுகுல ஒரு உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சுச்சுன்னா குண்டலனி விழிப்படைய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். எந்த ஒரு குண்டலனி வேக்கப் பண்ண ஒரு பர்சனும் தனக்கு விழிப்படைஞ்சதுங்கிறத வெளியே சொல்லவே மாட்டாங்க. அதே போல குண்டலனி வேக்கப் ஆன ஒருத்தர் நான் நினைச்சா இன்னொருத்தருக்கு வேக்கப் பண்ணி விட முடியும். ஆனா அவரு அதை பண்ணவே மாட்டாங்க. காரணம், அடுத்தவங்களுக்கு குண்டலனி வேக்கப் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட அவரோட வாழ்நாள்ல பன்னெண்டு வருஷம் அவரு கஷ்டப்பட்டு சேர்த்துன அந்த சக்தி அனைத்துமே இழந்துருவாரு. யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு வேக்கப் பண்ணி விடுறேன்னு சொன்னாங்கன்னா அது நிச்சயமா பொய்யா இருக்கும். அது குண்டலனி வேக்கப் பண்ண மாட்டாங்க. உங்க உடம்புல உள்ள காந்த சக்தியை அதிகப்படுத்தி விடுவாங்க. ஆனா காந்த சக்தி அதிகமாச்சுனாவே உங்க உடம்புல இருக்க காந்த சக்தி மூலியமா நீங்க அதிகப்படுத்திக்கலாம்.
அப்படி அவர் அதிகப்படுத்தினா குறைஞ்சது ஆறு மாத காலம் அவரு சேகரிச்சு வச்ச ஆன்ம சக்தியும் அவருடைய தவத்தோட பலனையும் அவரு சேர்த்து இழக்க வேண்டியது வர ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.